எந்த ட்ரீட்மெண்ட்டுக்குமே நான் இப்போதைக்கு நான் எதுவுமே செலவு பண்ணலை, நான் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே போகலை அப்படின்னு சொல்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து மந்த்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடாவது நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக ப்ரெக்னென்சிக்கு பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கும். அது ஸ்மூத்தி மாதிரி போட்டு குடிச்சிட்டு வரலாம், அல்லது சாலட்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி அவகேடோ பழத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது, மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறனால ஆக்சிஜன் சப்ளை வந்து அதிகப்படுத்துறதுக்காகவும், ப்ளஸ் அது கூடயே ஃபோலேட்டு, மெக்னீஷியம், ரீப்ரொடக்டிவ் ட்ராக்கை ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு ஹெல்த்தியாக வச்சுக்கும். அதாவது கருமுட்டை பையை கருமுட்டையை வந்துட்டு வெடித்து வெளியில் வர்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். கரு குழாயில் வந்துட்டு பிளட் சர்க்குலேஷனை சீராக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். கரு முட்டையை வந்து வெடிக்கிறதுக்கு தூண்டும். எண்டோமெட்ரம் லைனிங்கையும் உங்களுக்கு திக்கன்ஸ் பண்ணி கொடுக்கும். கரு வந்து ஒட்டி பிடிச்சி வளர்றதுக்கு இந்த அவகேடோ பழம் வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். கருமுட்டை வளர்ச்சி வளர வைக்கிறதுக்கும் வெடிக்க வைக்கிறதுக்கும் இந்த அவகேடோ பழமும் பெரிஸ் பழமும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுக்கு ஒருவேளை Low AMH இருக்கு, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறீங்க அப்படிங்கும் போது ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னாவே உங்களுக்கு எக்கோடைய குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃப்ரூட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ப்ரெக்னென்சி பாசிபிலிட்டிஸும் ஏற்படுத்தி கொடுக்கும். அவகேடோ பழம் ஒரு பழம் சாப்பிட்டுட்டு வரலாம், அல்லது பெரிஸில் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஓவுலேஷனை தூண்டுறதுக்கு இந்த ஃப்ரூட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரீப்ரொடக்டிவ் ட்ராக்கை வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கும். ரெண்டாவது ஓவரீஸையும் வந்துட்டு ஃபாலிகல்ஸ் எல்லாத்தையுமே வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். கருமுட்டையோட வளர்ச்சியை வந்து தூண்டுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.